தெலுங்கு படம்லாம் பார்த்தோம்னா நமக்கு வந்து பயங்கர காமெடியா இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அதாவது நம்ம காமெடியா சொல்லுவாங்க இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம். அதாவது ஒரு மரத்தோட கட்டையை பிடுங்கி அப்படியே ஒரு மரம் இருக்கும், சரன்னு துள்ளி ஹீரோ அதுலேருந்து ஒரு கட்டையை ஒடிச்சு அடிச்சாருன்னா அது தமிழ் படம். ஒரு மரத்தையே வேரோட பிடுங்கி அடிச்சாருன்னா அது தெலுங்கு படம்பாங்க. ஏ அப்படிலாம் அடிக்க முடியுமாய்யா? தெலுங்கு படத்துல அப்படிலாம் அடிப்பாங்க. நீங்க அதெல்லாம் நம்புவாங்க, நீங்க அங்க கொண்டாடுவாங்க மக்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க அவங்க பண்ற காமெடிக்கெல்லாம் ஒரு படத்துலலாம் பாத்தீங்கன்னா ஒரு அப்படி ரெண்டு பார்வையில ஒரு ரயிலை நிப்பாட்டுவார் ஒருத்தர். அப்படியே அவர் முன்னாடி போக போக ரயில் வந்து ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி போகும். நானும் அரண்டான், டேய் ரயில் எப்படிடா பின்னாடி போகும், என்னடா ஒரு அக்கப்போருக்கு ஒரு அளவு இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்க ஒரு குதிரையில போயிட்டு இருப்பாரு ஒரு ஹீரோ, அப்படியே சரிஞ்சு அது ட்ரெயின் ரயில்வே ட்ரெயின் ஸ்பீடா போகும், சரிஞ்சு ட்ரெயினுக்கு அடியில போய் அப்படியே அந்த பக்கம் போய் குதிரையோட அப்படியே எந்திரிச்சு டக்கு டக்கு டக்குன்னு போவாரு. என்னடா நான் யோசிப்பேன், என்ன இவ்வளவு காமெடியா இருக்கு அப்படின்னு நான் யோசிப்பேன். இப்போ படம் தான் அவ்வளவு காமெடினா அரசியல், ம் ஆந்திர அரசியல் அதை விட காமெடியா இருக்கு. குறிப்பா நம்முடைய பவன் கல்யாண் துணை முதலமைச்சர் ஆனதுல இருந்து ஆந்திர அரசியல் காமெடியோடு நிப்பாட்டிக்கணும், டிராஜடியா மாறிடக்கூடாது. தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் சீண்டி இருக்கிறார் ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண். மரியாதைக்குரிய பவன் கல்யாண் அவர்களே, தாய்மொழி எங்கள் உயிரை விட நாங்கள் அதிகம் நேசிக்கக்கூடிய ஒன்று. தாய்க்கு மேலாக, தாய்க்கு நிகராக கூட இல்லை, தாய்க்கும் மேலாக தாய்மொழியை நேசிப்பவர்கள். அதனால கொஞ்சம் நீங்க வந்து தேவையில்லாம தமிழ்நாட்டினுடைய தமிழ் இன உணர்வோடு தமிழ் மொழி உணர்வோடு இந்த சீண்டி பார்க்கிற வேலையை தயவு செய்து கைவிடுங்கள் என்று சொல்லிட்டு என்ன பேசினார் பவன் கல்யாண், ஏன் இன்னைக்கு அவ்வளவு கோபம் நமக்கு அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு இந்த வீடியோவில் விரிவாக பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, பவன் கல்யாண் உங்களுக்கு தெரியும், அங்க அவங்க ஊர்ல வந்து பவர் ஸ்டார் அப்படிங்கிறாங்க. ஏன்னா பவர் ஸ்டார்னு நான் சொன்ன மாதிரி தான் மரத்தெல்லாம் பிடிங்க அடிப்பாரு. அவர் இப்ப துணை முதலமைச்சர் ஆயிட்டார். துணை முதலமைச்சர் ஆனதுல இருந்து அவர் பண்ற காமெடிஸ் இருக்குல்ல, நீங்க வந்து ஆந்திராவுல திருப்பதி கோயில் பல லட்சக்கணக்கான, பல கோடிக்கணக்கான கூட சொல்லலாம், பல கோடிக்கணக்கான மக்கள் நம்பிக்கையோடு வந்து செல்லக்கூடிய இடம். அந்த நம்பிக்கையோடு விளையாடக்கூடிய விதத்துல ஒரு வேலையை பண்ணாரு. என்ன பண்ணாரு? லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்துருக்கு, நீதிமன்றமே சொல்லிச்சு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க, மக்களுடைய நம்பிக்கையோடு விளையாடாதீர்கள், லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்துருக்குன்னு சொல்லி ஒரு போராட்டத்தை பண்ணேன்னு போராட்டத்தை ஆரம்பிச்சார். அப்புறம் நான் வந்து நடந்தே வந்து திருப்பதிக்கு போனேன்னா போனார். அதெல்லாம் அவருடைய பிரச்சனை, அவரு மாநிலம், அவருடைய ஆஹ் இதுன்னு விட்டுக்குங்க. இப்ப என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுல ஹிந்திக்கு எதிரான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது, இந்த பாருங்க தொண்டை எப்படி இருக்கு பாருங்க, என்னையோட இது வந்து ஆறாவது மீட்டிங் ஹிந்தி எதிர்ப்புக்காக. இன்னைக்கு ஈரோட்டில் இருக்கிறேன். ஏன்? ஏன்னா ஹிந்தி எதிர்ப்புக்காக, ஹிந்தி திணிப்பு எதிர்ப்புக்காக உயிரையே கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு.
அப்ப நம்ம வந்து எவ்வளவு தூரம் இன்னமும் ஆற்றலோடு களத்தில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் நிற்க வேண்டும் என்ற உணர்வு எங்களை எல்லாம் உந்தி தள்ளிக்கிட்டு இருக்கு. அப்படி ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்காக தமிழ்நாடு பல பேர் தியாகம் பண்ணியிருக்கு இல்லையா? நாங்க அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது இவர் என்ன சொல்றாரு, பவன் கல்யாண் புத்திசாலி இல்ல, மகா புத்திசாலி, கெட்டிக்காரர். நீங்க வந்து ஹிந்தி படத்தை எல்லாம் டப் பண்ணி தமிழ்ல டப் பண்றோமா, ஹிந்தி படத்தை எல்லாம் தமிழ்ல டப் பண்ணி தமிழ்நாடு வந்து பாக்குது, தமிழர்கள் வந்து அல்லது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து அந்த அந்த காசு மட்டும் அவங்களுக்கு தேவை, ஹிந்தி படத்தை டப் செய்து வரும் பணம் தேவை, ஹிந்தி தேவை இல்லையா? வாரே வா, அடடே ஆச்சரியக்குறி. யார் சார் இப்படிலாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறா? அதுக்குன்னு ஏதாவது ஆறு பேர் கொண்ட குழு கிலோ வச்சிருக்கீங்களா? ம், இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்படி கேட்போம். நான் ஒரு கேள்வி இப்படி கேட்டேன்னு வைங்க, நீங்க மாட்டிலிருந்து வரும் பாலை அருந்துகிறீர்கள், அந்த மாட்டிலிருந்து வரும் பால், அந்த பாலிலிருந்து வரும் தயிரை அருந்துகிறீர்கள், வெண்ணெயை சாப்பிடுகிறீர்கள், நெய்யை சாப்பிடுகிறீர்கள். அப்ப பால், தயிர், நெய், வெண்ணெய் எல்லாத்தையும் சாப்பிடுகிறீர்கள். ஏன் மாட்டிறைச்சியை மட்டும் சாப்பிடக்கூடாது? ஏன் மாட்டுக்கறியை சாப்பிட்டா என்ன? ஏன் மாட்டுக்கறி கொழுப்பு கலக்கப்பட்டதுன்னு ஐயோ ஐயோன்னு குதிச்சிங்க அப்படின்னு நாங்க கேட்டா உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இதை பத்தின ஏதாவது புரிதல் இருக்குதா? என்ன புரிதல் இருக்குது? தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஏன் மராட்டி, பெங்கால் என்று எல்லா மாநில மொழிகளுக்கும் சேர்த்து தமிழ்நாடு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, வெறும் தமிழ்நாட்டுக்கான சண்டை இல்லை இது. அந்தந்த மாநில மொழிகள் காக்கப்பட வேண்டும், அந்தந்த மாநில மொழிகள் அழிந்து போய்விடக்கூடாது என்பதற்காக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சண்டை இது. நீங்க பாஜகவிற்கு விலை போன காரணத்தினால எல்லாரையும் விலை போகணும்னு எதிர்பார்க்க கூடாது. அவர் என்ன கேட்கிறாரு, ஹிந்தி படங்கள் மூலம் வரக்கூடிய வருமானம் தேவை, அதான் இதெல்லாம் என்ன ஒப்பீடு. அப்புறம் என்ன சொல்றாரு, நீங்க வந்து வட இந்தியாவிலிருந்து, எவ்வளவு விவரம் பாருங்க, வட இந்தியாவிலிருந்து தொழிலாளர்கள் எல்லாம் உங்களுக்கு தேவை, ஹிந்தி மட்டும் தேவையாயோ? அதே தான் எனக்கு திருப்பி கேட்கிறோம். வட இந்தியாக்காரனுக்கு வேலை மட்டும் தமிழ்நாட்டுல பார்க்க வர தெரியுது, வட இந்தியாக்காரர்களுக்கு தமிழ்நாடு வேலை கொடுக்குது, சோறு கொடுக்குது, தங்க இடம் கொடுக்குது, மாசம் ஆனா சம்பளம் கொடுக்குது. எங்கள்கிட்ட வேலைக்கு வர்றவன் எங்கள் தாய்மொழியை படிக்கணுமா, நான் அவன் வேலை வாங்குறதுக்காக அவன் தாய்மொழியை படிக்கணுமா? இது எந்த ஊர் லாஜிக்கு? இங்க இருந்து சவுதிக்கு வேலைக்கு போறாங்க, அங்க போய் அரபி தான் படிச்சுக்கிறாங்க. அங்க போய் வீட்டுல வேலை பார்க்குற அரபிகிட்ட போய் நீ தமிழ் படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் நாங்களே இங்கேருந்து மகாராஷ்டிரா போறோம், அங்க போய் அங்க யாரோ சேட்டுட்ட வேலை பார்க்குறாங்க தமிழர்கள், ஹிந்தி படிச்சுக்கிறாங்க. சேட்டை தமிழ் படிக்க சொல்றது இல்லை.
என்ன வேலை இது? அதான் பீகார்ல இருந்து இங்க வேலைக்கு வராங்களாம், அவங்க நமக்கு தேவையா, ஆனா ஹிந்தி தேவையா? அதே தான் தலைகீழ கேட்கிறோம். ஐயோ, எங்க காசு மட்டும் தேவை, எங்களுடைய வளர்ச்சியில் நீங்கள் பங்கெடுத்துப்பீர்கள், எங்கள் மொழி காசுக்கு தான் நாங்க கேட்கிறோம். படத்தை வச்சு பேசுறாரு. என்ன சொல்றாரு? நீங்க வந்து ஹிந்தி டப்பிங் படம்லாம் இப்ப நான் எப்படி கேட்கிறேனே, விவாதத்துக்கு கேட்போம். ஜப்பான்ல முத்து படம், ரஜினி படம் ஜப்பான்ல பிரமாதமா ஓடிச்சு ஓடிச்சுல. ஜ ரஜினி படம் ஜப்பானில் பிரமாதமாக ஓடுகிறது, எனவே எல்லோரும் ஜப்பான் மொழி கற்றுக்கொள்ளுங்கள் அப்படி சொல்லுவீங்களா நாளைக்கு? இல்ல ஜப்பான்காரன் எல்லாரையும் தமிழ் படிக்க சொல்லுவீங்களா? இந்த ஜாக்கி சான் படம், ப்ரூஸ்லி படம், ஜெட்லி படம்லாம் நல்லா ஓடும் தமிழ்நாட்டுல. ஜாக்கி சான் படம், டைட்டானிக்கு எல்லாம் தான் ஓடுது. ஆ ஓகே, ஜாக்கி சான் படம் பார்க்குறீங்களா நீங்க? அப்ப நீங்க வந்து ஜப்பான் மொழி படிங்க, சீன மொழி படிங்க. ஜெட்லி படம், ப்ரூஸ்லி படம் பார்க்குறீங்களா? சீன மொழி படிச்சுக்கோங்க. டைட்டானிக் பார்க்குறீங்களா? எல்லாரும் ஆங்கிலம் படிங்க. இப்படி சொல்லுவீங்களா? என்ன லாஜிக் இது? என்ன லாஜிக்? ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா? குறைந்தபட்ச லாஜிக் இருக்கா? இப்போ ட்ரிபிள் ஆர் வந்துச்சு படம், பேன் இந்தியா படம். நாங்கள் எல்லா மொழியிலையும் தான் வருது. இப்போ எல்லா படங்களும் பேன் இந்தியா படம் ஆயிடுச்சு. எல்லா மாநில மொழிகளிலும் எடுக்கிறார்கள், அந்தந்த மாநிலத்தில் வணிகம். இதெல்லாம் ஒரு லாஜிக்கா? அப்ப எங்களுடைய ஏ ஆர் ரஹ்மானினுடைய இசையை வட இந்தியா பயன்படுத்தி கொண்டதே, எங்கள் ஏ ஆர் ரஹ்மானின் அறிவு மட்டும் வட இந்தியாவிற்கு தேவை, ஆஹ் தமிழ் தேவை இல்லையா அப்படின்னு நாங்க கேட்டா, இல்ல பவன் கல்யாணுக்கு இது தேவையில்லாத வேலை. ஆனா பிரகாஷ்ராஜை பாராட்டணும். பிரகாஷ்ராஜ் தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார். பிரகாஷ்ராஜ் என்ன கேட்கிறாரு? அது வந்து ஏங்க மொழியை காப்பாற்றணுங்கிற உணர்வுக்கு அது தாய்க்கு நிகரானது. யாராவது போய் பவன் கல்யாண்ட்ட சொல்லுங்கிறாங்க. ம் கொஞ்சம் சென்சிபிளா பொலிட்டீஷியனா பிஹேவ் பண்ணுங்க. இந்த படத்துல காமெடி பண்ற மாதிரி நினைச்சக்கூடாது, பாலிடிக்ஸ்ல காமெடி பண்ணக்கூடாது. அது ரொம்ப தவறான ஒன்று. தமிழ்நாட்டினுடைய மொழி போரை பற்றியோ வரலாற்றை பற்றியோ எதுவும் தெரியாமல் போனதுடைய விளைவு. இன்னைக்கு விகடன்ல ஒரு கட்டுரை வந்திருக்கு, இந்திய மொழிகளினுடைய அழிவை பற்றி. நீங்க நம்ப மாட்டீங்க, நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகள் இந்தியாவில் பேச்சு வழக்கில் இருந்த மொழிகள் அழிந்து போய்விட்டது என்கிறார்கள். எத்தனைங்க? நூத்துக்கும் மேற்பட்ட மொழிகள். என்னடா சொல்ற, நூத்துக்கும் மேற்பட்ட மொழிகள்? ஆமா, பல மொழிகளுக்கு எழுத்து வடிவம் கிடையாது, பேச்சு வடிவம். அப்படி பல மொழிகள் அழிஞ்சு போச்சுங்கிறாங்க. உலகத்தில் ஏழாயிரம் மொழிகள் இருக்கின்றன. ஏழாயிரம் மொழிகள்ல நாற்பது சதவீத மொழிகள் இன்றைக்கு அழிவின் விளிம்பில் நிற்கின்றன. ஏன்? இதே மாதிரி இன்னொரு மொழி வந்து ஆதிக்கம் செலுத்தி ஆதிக்கம் செலுத்தி. ம் மார்வாடி சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் கடந்த வாரம் என்னிடம் பேசினார். அவர் சொல்றாரு, மார்வாடி மொழியே இன்னைக்கு வந்து பல இளைஞர்களுக்கு தெரியாம போயிடுச்சு. மார்வாடி சமூகத்து இளைஞர்களுக்கு மார்வாடி மொழியே தெரியாம போயிடுச்சு. ஒன்லி ஹிந்தி தாங்கிறார். எவ்வளவு வருத்தமா இருக்கு பாருங்க. மார்வாடி அப்பதான் அவர் சொன்னார், மார்வாடினா யாரு, அந்த ஹிஸ்டரி, அந்த மன்னர் எல்லாத்தையும் என்கிட்ட ஒரு நாள் அலைபேசியில பேசினார். அப்ப அவர் சொல்றாரு, அந்த மொழியே அழிஞ்சு போச்சுங்கிறார். சத்தீஸ்கரி மொழியே அழிஞ்சு போச்சுன்னு இப்போ ஒருத்தர் பேசின ஆர்டிகல் ஒன்று வந்துச்சு. அவர் சொல்றாரு, எங்க தாத்தாவுக்கு சத்தீஸ்கரி கொஞ்சம் தெரியும், பேச தெரியும், எங்க அப்பாவுக்கு லேசா ஒன்னு ரெண்டு வார்த்தை புரியும், எங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுங்கிறாங்க.
அப்படி ஒரு மொழியே அடுத்த தலைமுறைக்கு தெரியாம போயிடுச்சு பாவிகளா. நினைச்சு பார்க்கவே பதறுது தெரியுமா? நான் நான் இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம வீட்டுல பிள்ளைங்க பிறந்து ஒரு ரெண்டு வயசு ரெண்டரை வயசு ஆகியும் பேச்சு வரலன்னு வைங்க, பேரண்ட் பதறிடுவான் இல்லையா? பே பேச முடியாத, வாய் பேச இயலாத ஒரு குழந்தை பிறந்துடுச்சு ஒரு வீட்டுல அப்படின்னா அந்த வீடு எவ்வளவு மன வலியை தாங்கும், எவ்வளவு மன வேதனை அடையும் இல்லையா? ஐயோ என் பிள்ளைக்கு பேச முடியாம போயிடுச்சேன்னு. அதை விட கொடுமையானது அடுத்த தலைமுறைக்கு தாய்மொழியில் பேச முடியாமல் போகுது. ரெண்டும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். ஒரு குழந்தை பேச முடியாமல் போவதும் ஒரு குழந்தை தாய்மொழியில் பேச முடியாமல் போவதும் கொடூரத்தினுடைய உச்சம் தெரியுமா? இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, எனக்கு பெருமையா இருக்கு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆனா தங்கள் வீட்டு பிள்ளைகளை தமிழ் வழி கல்வி அங்க தனியா இருக்கு, தமிழ் பள்ளிக்கூடம் இருக்குது, தாய் தமிழ் பள்ளியெல்லாம் நடத்துறாங்க, கொண்டு போய் விடுறாங்க, தமிழ் படிக்க வைக்கிறார்கள். வீட்டில் தமிழ் தான் பேசணும்னு அந்த பிள்ளைங்களுக்கு பேச கற்றுக் கொடுக்குறாங்க. ஏன் ஊருக்கு போனா எங்க அப்பா அம்மாவோட நான் போற இடத்துல எல்லாம் தம்பிங்க சொல்லுவாங்க, அண்ணன் எங்க அப்பா அம்மாவோட பிள்ளைங்களுக்கு பேசுறதுக்கு தெரிய மாட்டேங்கிறேன், தமிழ் தெரியாம போயிடுது நான் பல இடங்கள்ல, அந்த பயம் எங்களுக்கு இருக்கு, அதனால நாங்க பிள்ளைங்க கிட்ட தமிழ்ல தான் பேசுறோம், வீட்டுல தமிழ்ல தான் பேசுறோம், அந்த பிள்ளைங்களுக்கு தமிழ்ல நாங்க வந்து என்ன செய்யறோம், சிறப்பு வகுப்புகளுக்கு அனுப்புறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த உணர்வு இருக்குது, கடல் கடந்து சென்றோம். இங்க உட்காந்துட்டு நீங்க தமிழ்நாட்டு அரசியல்ல நீங்க இதெல்லாம் நினைச்ச கூடாது, நீங்க பேசக்கூடாது. நீங்க தெலுங்குக்கு எதிராக ஆந்திராவில் நீங்க பேசுங்க, பேசி பார்ப்பீங்களா நீங்க? நான் என்ன சொல்றேன், இவ்வளவு சொல்றேன், உங்களுக்கு அவ்வளவு ஹிந்தி மீது பற்று இருக்குல்ல, ஹிந்தி மீது அவ்வளவு பற்று இருக்குல்ல, தெலுங்கு வேண்டாம், ஹிந்தி தான் இனிமேல் எல்லாரும் ஆந்திராவில் பேசணும் சொல்லிருங்க பார்ப்போம். சொல்லிடுவீங்களா? ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? உலகில் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், உலகில் பறந்து வாழக்கூடிய மற்ற உலக நாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியாவிலிருந்து இருக்கக்கூடியவர்களில் அதிகமான எண்ணிக்கையில் இருப்பவர்கள் யார் தெரியுமா? தெலுங்கு தான் ஃபர்ஸ்ட். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் தமிழர்கள்னு. அரபு நாடுகளில் மலையாளிகள் இருக்கிறார்கள், அமெரிக்கா போன்ற நாடுகளில், இன்ன பிற ஐரோப்பிய நாடுகளில் மிக அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகளில் முதல் இடத்தில் இருப்பது தெலுங்கு பேசக்கூடிய சகோதரர்கள், அப்புறம் தான் தமிழர்கள். தமிழருடைய எண்ணிக்கை நான் நேர்ல போய் பார்த்துட்டு வந்தனால சொல்றேன், அவ்வளவு பேர் அங்க இருக்கிறாங்க. அங்க அங்க போய் அவர்கள் தெலுங்கு சார்ந்த, இப்ப நாம அங்க வந்து ஒவ்வொரு ஆண்டும் நினைச்சிரோம், தென் அமெரிக்க இது வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை சார்பாக அங்க வந்து என்ன செய்யறாங்க, பெட்னாவின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்ச்சிகள் நடத்தி தமிழ் இலக்கியம், தமிழ் வரலாறு, தமிழ் பண்பாட்டை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இரண்டு நாள் மூன்று நாள் நிகழ்வுகள் நடத்துறாங்க வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை சார்பாக. அதே மாதிரி தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்கள், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட மக்கள் தங்கள் கலாச்சாரத்தை அங்க இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்துவதற்கு அங்க ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு நாள் மூணு நாள் விழா நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்?
அடுத்த தலைமுறை பிள்ளைக்கு அது தெரியாம போயிடக்கூடாதுங்கிற பதட்டம். இங்க உட்காந்துட்டு பாஜகவுக்கு அஞ்சி நடுங்கி பாஜக கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய பவன் கல்யாணுக்கு இருக்கக்கூடிய உறவுக்காக நீங்க தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் சீண்டி பார்த்தால் அது வந்து நல்லதற்கல்ல என்பதை மட்டும் சொல்லி, திரு பவன் கல்யாண் அவர்களே, உங்கள் காமெடியை திரைப்படங்களோடு நிறுத்தி கொள்ளுங்கள், அரசியலுக்கு கொண்டு வராதீர்கள். அதுவும் தமிழ்நாட்டு அரசியலில் தேவையின்றி மூக்கை நுழைக்காதீர்கள் என்பதை மிகுந்த பணிவோடு அன்போடு சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்களிடம் கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.